இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்பீட் கேஷில் எப்படி நம்ம லாகின் பண்ணி அதில் என்னென்ன மெனுஸ் இருக்குது, எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பீட் கேஷ்க்கு speed cash dot co dot இன்னு போட்டு லாகின் என்ட்ரி போட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். ஸோ அதில் போயிட்டு உங்களுடைய ஐடி நம்பர் பாஸ்வேர்ட் கொடுத்துருங்க. பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு உங்கள் ஐடி நம்பர் பாஸ்வேர்ட் கொடுத்துட்டு லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே உங்களுக்கு ஸ்க்ரீன் இப்படி தான் வரும். ஸ்க்ரீன் வந்தோடனே இதுதான் நம்மளுடைய ஹோம் பேஜ். ஓகேவா? இதில் பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா ஹோல்டிங் அமௌண்ட் எவ்வளோ எது கையில் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்க்குறது. ரெஃபரல் கவுண்ட் எத்தனை பேர் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இங்கே பார்த்துக்கலாம். ஓகேவா? லாக் அவுட் பண்ணணும். ஆக்சுவலாக நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் மறக்காமல் லாகின் லாக் அவுட் பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஓகேவா? இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ். இப்போ உங்கள் நேம் இருக்கும், உங்களுடைய மெம்பர் ஐடி, அதாவது உங்களுடைய ஐடி நம்பர் இருக்கும். அதேமாரி நீங்கள் டேட் ஆஃப் ஜாயினிங் எப்போ ஜாயின் பண்ணீங்க, எந்த டைமில் ஜாயின் பண்ணீங்கன்றதும் காட்டும். அதேமாரி ஆக்டிவேஷனும் நீங்கள் எப்போ பண்ணீங்கன்றது காட்டிடும். ஆக்டிவேஷன் மீன்ஸ் நீங்கள் ஒருத்தவங்களுக்கு பேமெண்ட் கட்டி அவங்க அப்ரூவ் கொடுத்த உடனே உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். ஓகேவா? அதேமாரி டைரக்டில் எத்தனை பேர் ஆக்டிவேட் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து இன்ஆக்டிவ்ல இருக்காங்கன்றது இந்த மெனூஸ்லேயே நம்ம பார்த்துக்கலாம். இதுதான் வந்து நம்ம மெனூஸில் இருக்கிற அந்த டேஷ் ஹோம் பேஜில் நமக்கு இத்தனை டீட்டெயில்ஸ் காட்டுறாங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா send help, receive help and then profit help, அந்த ஸ்பான்சர் ஹெல்ப். இது வந்து ரீபர்த் கவுண்டிங், எத்தனை ரீபர்த் உங்களுக்கு வந்திருக்குன்றதை கவுண்டிங் பார்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சென்ட் ஹெல்ப்பில் எத்தனை பேர் இருக்காங்க, சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது இந்த வியூவை கிளிக் பண்ணிங்கன்னா வர பார்த்துக்கலாம். அதேமாரி ரிசீவ் ஹெல்ப்பில் பார்த்தீங்கன்னா இந்த இந்த வியூ ரிசீவில் யார்கிட்டலாம் உங்களுக்கு ரிசீவ் பண்ணியிருக்கீங்கன்றது வியூ பண்ணி மட்டும்தான் பார்க்க முடியும். இதில் போயிட்டு நம்ம எந்த ஒரு ஆக்ஷனும் பண்ண முடியாது. ஓகேவா? அதேமாரி ப்ராஃபிட் ஹெல்ப்பில் நமக்கு யார்கிட்டேருந்து ஐநூறுரூபா வந்துச்சுன்றதை இந்த ப்ராஃபிட் ஹெல்ப்பில் நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து ஸ்பான்சர் ஹெல்ப், யார் உங்களுக்கு ஸ்பான்சர் ஹெல்ப், இங்கே ஸ்பான்சர் ஹெல்ப்பு நமக்கு வந்துச்சுன்னா இங்கே வந்து அமௌண்ட் ரிசீவ் ஆகிடும். ஓகேவா? இது வந்து இதுதான் வந்து அடுத்தது வந்து ரீபர்த் கவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரீபர்த் எத்தனாவது ரீபர்த் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு ரீபர்த்னா ஒன்னுன்னு இருக்கும், செகண்ட் ரீபர்த்னா டூன்னு இருக்கும், த்ரீன்னு இருக்கும். இப்படி ரீபர்த் கவுண்டிங் ஆகிட்டே இருக்கும். நமக்கு ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை கவுண்டிங், எயிட் ரீபர்த் ஆகும் இல்லையா ஒரு ஐடிக்கு. ஸோ அந்த அது ரீச் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே ரீபர்த் ஆகிடும். ஓகேவா? இதை நீங்கள் வியூ பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வியூ பண்ணி பார்க்கலாம். இதோ வருதா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஐடி நம்பர்ஸ் எல்லாமே ரீபர்த் ஆச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ ஒவ்வொரு வியூஸ்லேயும் நம்ம பார்த்துக்கலாம். இங்கே வந்து யாருக்கு நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்றது டீட்டெயில்ஸு இங்கேயே கிடைக்கும். அதேமாரி இது எல்லாமே வியூஸ் தான். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஹெல்ப்பில் போய் பார்த்தீங்கன்னா ரிசீவில் யார்கிட்ட இருந்தெல்லாம் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது, நம்ம கேட்டுட்டு நான் சொல்கிறேன். ஓகேவா? இதேமாரி நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு நியூ மெம்பர்ஸை ரிஜிஸ்டர் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஆப்ஷன் கட் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் கொஞ்ச நேரம் கழித்து ரிஜிஸ்ட்ரேஷனுக்கான வீடியோ நான் போடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹெல்ப் ஹேண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது ஹெல்ப் ஹேண்ட் எதுக்குனாக்கா நம்ம யார்கிட்டேருந்து வாங்குகிறோம், யார்கிட்டேருந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்றதும் டோனர் அண்ட் கெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் யார்கிட்ட அப்போ ரிசீவ் ஹெல்ப்னா நம்ம யா யார்கிட்டேருந்து வாங்கியிருக்கோன்றதை இங்கே பார்த்துக்கலாம். ஓகேவா? இது வந்து வியூஸில் பார்க்குறது, இது நமக்கு காட்டும், இது வந்துச்சுன்னா நம்ம காட்டும். ஸோ இல்லைன்னா ரிப்போர்ட்டில் போய் நம்ம பார்த்துக்கலாம். ரிசீவ் ஹெல்ப்பில் போயிட்டு நம்ம யார் யாருக்கிட்ட இருந்தெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றது இங்கே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஜாஃபர் ஹுசைன் ஒன்று எடுத்திருக்காங்க. அடுத்தது கணேஷ் கார்த்திக்ன்ற ஒரு எனக்கு பேமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் அப்ரூவலும் கொடுத்துருக்கேன். அது எந்த டேட்டில் கொடுத்துருக்கோம் அப்படின்றதும் டிஸ்பிளே ஆகுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்ட் ஹெல்ப், நம்ம யாருக்கு அனுப்பணும் அப்படின்றது டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஹெல்ப் பார்த்தீங்கன்னா உஷாராணின்றவங்களுக்கு நான் தௌசண்ட் ருபீஸ் காட்டி அப்ரூவ் பண்ண உடனே நம்மளுடைய ஐடி ஆக்டிவேஷன் ஆயிருக்கு. ஸோ அந்த டேட்டு அண்ட் டைமிங் இங்கே காட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நான் மூணு டைப் ஆஃப் இன்கம் வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப். இப்போ வந்து செவன் ஃபிஃப்டி ஒன்று இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன்று இருக்குது, டூ ஃபிஃப்டின்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரே பர்சன்ட்லேருந்து வந்ததுனால மொத்தமாகவும் கட்டக்கூடாதுன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. முன்னாடி அப்படி கிடையாது, எல்லாமே கட்டிட்டோம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா செவன் ஃபிஃப்டினாக்கா செவன் ஃபிஃப்டி மட்டும் கட்டிட்டு அப்ரூவல் வாங்கணும். அடுத்ததுமாரி ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துட்டு அப்ரூவல் வாங்கிக்கணும். அதேமாரி டூ ஃபிஃப்டி கட்டிட்டு இது வந்து டிஃப்ரெண்ட் பர்சனாக இருந்துச்சுன்னா நம்ம அவங்களுக்கு தான் பே பண்ண போகிறோம். இப்போ இங்கே பொறுத்த வரைக்கும் ஒரே பர்சன்றதுனால நீங்கள் அதை வந்து அவங்கக்கிட்ட தனித்தனியாக அப்ரூவல் வாங்கிக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து நமக்கு சென்டர் ஹெல்ப். அப்போ நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நமக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இதை பொறுத்த வரைக்கும் ஹே ஹெல்பிங் ஹேண்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் டவுட்ஸ் கிடையாது. இப்போ ஏதாவது ஹெல்ப்பில் நம்ம பெண்டிங் வச்சுருக்கோமா அப்படின்றது நம்ம இங்கே பார்த்துக்கலாம். அப்படி எதுவும் ஒன்று நான் எதுவும் ரிசீவ் பண்ணலை, அதாவது நம்ம யார்கிட்டயாவது பேமெண்ட் வாங்கியிருப்போம், அவங்களுக்கு அப்ரூவ் கொடுக்காம இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா அந்த பெண்டிங் ஹெல்ப்பில் நம்ம பார்த்துக்கலாம். அதேமாரி பைபாஸ் ஹெல்ப்புன்னு ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சென்டர்கிட்டேருந்து வந்த ஹெல்ப்பை நம்ம ஏதாவது பண்ணாமல் இருந்தோன்னா அவங்க அவங்க மூலிமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது இங்கே பைபாஸ் ஹெல்ப்பு. இதை வந்து ஃபுல் டீட்டெயில்ஸு நான் ஃப்யூச்சர் அப்புறம் சொல்கிறேன். ஸோ பைபாஸை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜியோனாலஜிக்கல் ட்ரீ. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டைரக்டில் எத்தனை பேர் இருக்காங்க, அதில் ஆக்டிவாக இருக்கிறவங்க எத்தனை பேருன்றது தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். My direct click பண்ணிங்கன்னா எத்தனை பேர் நீங்கள் ஆக்டிவ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்றது டீட்டெயில்ஸ் இங்கே கிடச்சிரும். ஸோ இவங்களை வச்சு நம்ம க்ரீன் கலரில் இருக்கிறது எல்லாமே ஆக்டிவாக இருக்குது, இது வந்து இன்ஆக்டிவில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு நம்ம ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம். ஏன்னாக்கா ஏன் இன்னும் ஆக்டிவேட் ஆகலை, பேமெண்ட் கட்டிட்டீங்களா இல்லையான்றது நம்ம என்கொயரி பண்ணி கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ நம்ம இது இது மூலயமா நம்ம ட்ரை பண்ணி ஹெல்ப் வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் இன்ஆக்டிவில் இருந்தீங்கன்னா உங்களால் புது ஐடி க்ரியேட் பண்ண முடியாது. ஸோ அந் ஏன்னா நம்மளுக்கு மினிமம் ரெண்டு பேர் இன்ஆக்டிவில் இருந்துட்டாலுமே நம்மளால் புது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ ஆக ஆக மொத்தம் இந்த ரெண்டு ப்ராசஸும் முடிச்சதுக்கப்புறம் தான் ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்ஆக்டிவ் my ஆக்டிவ்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் என்ன யார் யார் ஆக்டிவில் இருக்காங்க அப்படின்றது லிஸ்ட் லிஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ ம ம அடுத்தது பார்த்தீங்கன்னா யூசர் ப்ரொஃபைல். இப்போ யூசர் ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு வியூ ப்ரொஃபைல் பாருங்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக அப்டேட் பண்ணியிருக்கீங்களான்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பேங்க், சிட்டி அதெல்லாம் இல்லாமல் இருக்குது. ஸோ சிட்டி அட்ரஸ்லாம் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை அப்டேட் பண்ணிவிடுங்க. அதேமாரி பேங்க் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா பேங்க் டீட்டெயில்ஸ் கரெக்டாக எல்லாமே அடிச்சிருக்கீங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதில் எல்லாமே அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து எந்த ஒரு இது ஒன்லி வந்து சிட்டி அண்டு அட்ரஸ் இது மட்டும் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? அடுத்தது பார்த்திங்கன்னா எடிட் ப்ரொஃபைல். இப்போ வந்து நான் இந்த ப்ரொஃபைலில் எனக்கு ஏதாவது கரெக்ஷன்ஸ் பண்ணணும். ஒன்ஸ் நீங்கள் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா இதில் ப்ரொஃபைலில் அப்டேட் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து யூனிக் ஒரு தடவை தான் பண்ண முடியும். ஸோ இதில் ஏதாவது account number account number phone numbers edit பண்ணணுன்னா நம்ம அட்மினுக்கு தான் சொல்லி எடிட் பண்ணிக்கணும். இப்போ வரைக்கும் ஃபஸ்ட்டு டைமாக இருந்தால் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு அட்ரஸும் சிட்டியும் மறந்துருச்சு, இல்லை. ஸோ அதை மட்டும் நான் அப்டேட் பண்ணிக்கிறேன். Number nine Balaji complex, Balaji complex, Bhagavathi Amman கோவில் ஸ்ட்ரீட், வில்வ நகர், மஞ்சக்குப்பம், கடலூர். இப்போ அதேமாரி சிட்டி நேம் என்னன்னா கடலூர். ஸோ கடலூர்னு அடிச்சிக்க வேண்டியது. ஸோ இது இதுதான் என்னோடய அப்டேஷன். மற்றபடி எல்லாமே கரெக்டாக அடிச்சிருக்கேன். இந்த பேடிஎம், ஜிபே, ஃபோன்பேவும் அடித்தாச்சு. அடுத்து பேடிஎம், அப்புறம் வாட்ஸ்அப் நம்பரும் அடிச்சிட்டேன். ஸோ இது எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஓகேவா? நான் இப்போ வந்து ஃபுல் அப்டேஷன் கொடுத்தோன்னே your profile updated சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இது வந்து ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன். ஓகேவா? இப்போ மறுபடியும் நீங்கள் எடிட் போனீங்கன்னா உங்களால் எடிட் பண்ண முடியாது. ஓகேவா? இதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் போட்டிங்கன்னா உங்களால் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. அதனால அது பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ராசஸ் சொல்லியிருந்தாங்க. இப்போ அப்படி எடிட் பண்ண முடியுமான்றது செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதுதான் வந்து ப்ரொஃபைல் எடிஷன்ஸ். ஓகே, இப்போ சேஞ்ச் பாஸ்வேர்டு. இப்போ நம்ம கம்பெனிலேருந்து நம்மளுக்கு இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்மளே பாஸ்வேர்டு கொடுக்குற மாதிரி தான் வந்திருக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்குள்ளே. ஆனால் வந்து நம்ம அதுக்கு முன்னாடினாக்கா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பாஸ்வேர்டு வந்துடும். ஸோ அந்த பாஸ்வேர்டை வந்து உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் சேஞ்ச் பாஸ்வேர்டு பண்ணிக்கலாம். சேஞ்ச் பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட நியூ பாஸ்வேர்டு என்னவோ அதை கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு அதே பாஸ்வேர்டை திருப்பி அடிச்சுட்டு சப்மிட் கொடுத்துட்டிங்கன்னா நியூ பாஸ்வேர்ட் சேஞ்ச் ஆகிடும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜியாலஜிக்கல் ட்ரீ அது சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்தது Speed Cash கிரெடிட். இதில் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் ரிஜெக்டட் எத்தனை பேர் இருக்கு, நோ ரெஃபரல் கிவன் யாருமே கொடுக்காதவங்க யார், அதுக்கப்புறம் டிக்ளைன் அமௌண்ட் எத்தனை பேர் டிக்ளைன் பண்ணியிருக்காங்க, Speed Cash அச்சீவர்ஸ் யார் யார், இந்த இந்த மாதிரி எல்லாமே பார்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு இப்போ ப்ராசஸ் இல்லை. ஸோ அதனால நம்ம வெளியில் வந்துடலாம். ஓகேவா? ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்புறம் பார்த்துக்கலாம். அதேமாரி பேடிஎம் பேமெண்ட் கேஒய்சி என்னன்னாக்கா நம்ம பேங்க் டீட்டெயில்ஸ் அந்த அப்டேஷன் இருக்கு இல்லையா, அதுதான் நமக்கு இங்கே கொடுக்குறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் ஒன்ஸ் ஒரு தடவை கொடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு அடுத்தது அப்டேட் பண்ண முடியாத சுச்சுவேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் இங்கே எல்லாத்தையுமே அப்டேட் கரெக்டாக பண்ணிட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே காட்டல. அடுத்தது யூபிஐ டீட்டெயில்ஸ், அதேமாரி ஃபோன்பே, ஜிபே எல்லாமே பண்ணியாச்சு. இதில் எந்த ஒரு அப்டேஷனும் நம்மளால் பண்ண முடியாது. இங்கே இல்லைன்னா அப்டேட்டுன்னு இருக்கும். ஸோ இங்கே அப்டேட் கொடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இங்கே இருக்கும். Go go to cashback டேஷ்போர்டுக்கு போயிடுங்க. ஓகேவா? அடுத்தது இபின் மாஸ்டர். இபின் மாஸ்டர் அப்படின்னாக்கா நம்ம மூணு டைப் இருக்குது. நம்ம இபின் மாஸ்டர் மேனேஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னன்னாக்கா நமக்கு மொத்தமாக எத்தனை பின்னு நம்ம வாங்கியிருக்கோம். ஓகேவா? டைப் ஆஃப் பின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ், பர்ச்சேஸ் பின் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபி ஃபிஃப்டி ப அதாவது நம்ம hundred hundred members hundred pin வாங்கினோம்னா டுவெண்ட்டி ருபீஸில் நமக்கு சேல்ஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? அச்சா சாரி டென் ருபீஸில் சேல்ஸ் பண்ணுவாங்க. இதுவே கம்மியாக நைன்டி நைன் பின் வாங்குறீங்க அப்படின்னாலும் அதனுடைய பின் ரேட் என்னன்னா டுவெண்ட்டி ருபீஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்ன்னு கொடுத்து பின் வாங்கியிருக்கோன்ற மாதிரி காட்டியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் ஃபிஃப்டி பின்ஸ் தான் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு யூஸ் யூஸ்டு பண்ணியிருக்கேன் நான் எத்தனை பின் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் பின்ஸ் நான் யூஸ் பண்ணிட்டேன். அதேமாரி அன்யூஸ்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் நான் எத்தனை பேருக்கு நான் அந்த ஐம்பது பின்னில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன்ற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த மாஸ்டர் இ பின்னில் இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இ பின் ட்ரான்ஸ்ஃபர். இப்போ நம்ம யாருக்கா பேமெண்ட் கட்டியிருக்காங்க, அவங்க பின் கேட்குறாங்க, ஒரு பின் கேட்குறாங்க, ரெண்டு பின் கேட்குறாங்க, நம்பர் ஆஃப் பின்ஸ் எத்தனைன்றதை அவங்ககிட்ட கேட்டுட்டு அவங்ககிட்டேருந்து பேமெண்ட் வாங்கிக்கணும். லூஸில் வாங்கினாங்கன்னா அப்போ ஒரு பின்னோட விலை பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். அந்த டுவெண்ட்டி ருபீஸ் யார்கிட்ட வாங்க போகிறாங்களோ அவங்களுக்கு பே பண்ணிவிட்டு அவங்க நம்பர் ஆஃப் பின்ஸ் கேட்டுட்டாங்கன்னா அந்த நம்பர் ஆஃப் பின் இப்போ வந்து சப்போஸ் ஒருத்தவங்க ரெண்டு பின் கேட்குறாங்கன்னா ரெண்டுன்னு கொடுத்துட்டு அவங்களுடைய யூசர் ஐடி, அதாவது எஸ்சி அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா, அந்த பர்டிகுலர் பர்சனோட யூசர் ஐடியை கொடுத்துட்டு அவங்க பேர் இங்கே ஜென்ரேட் காட்டும், கீழே காட்டும். ஸோ அவங்க பேர் தானா அப்படின்றது நம்ம வெரிஃபை பண்ணிட்டதுக்கப்புறம் send twenty e pins transfer அப்படின்றது கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு போயிடும். ஓகேவா? இது வந்து பி இ பின் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இ பின் ஆடிட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இ பின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம், யூசர் இ பின்னு இருக்குது, அன்யூஸ்டு எத்தனை பின் யூஸ் ஆ யூஸ் ஆகாமல் இருக்குது, இது எல்லாத்தையும் நம்ம இந்த சார்ட்டில் நம்ம பார்த்துக்கலாம். மொத்தமாக எத்தனை பின்னு நம்ம வாங்கியிருக்கோம் அப்படின்றது இங்கே டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் பின் தான் இருக்குது. ஸோ மீதி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோன்றது ஃபுல்லாக டீட்டெயில்ஸும் இங்கே இருக்கும். ஓகேவா? நான் மொத்தமாக நான் எவ்வளோ வாங்கினேன், ஃபிஃப்டி பின்ஸ் வாங்கினேன். ஸோ இங்கே காட்டுறது ஃபார்ட்டி ஃபைவ் பின்ஸ் தான் இருக்குது. இதை வந்து நம்ம என்கொயரி பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபிஃப் ஃபார்ட்டி ஃபிஃப்டி பின்ஸ் இங்கே காட்டணும். காட்டதுக்கப்புறம் இதில் எத்தனை பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம், எத்தனை பேர் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம், எத்தனை பேருக்கு வந்து ஃப்ரீ அன்யூஸ்டு இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நம்ம இந்த மெனுஸில் பார்த்துக்கலாம். அடுத்தது ரீபர்த் ஐடி டீட்டெயில்ஸ். இப்போ எத்தனை ரீபர்த் ஆயிருக்கு, எத்தனை நம்மக்கிட்ட இருக்குன்ற டீட்டெயில்ஸு இங்கே காட்டும். ஒவ்வொரு ஐடிக்கும் ஒவ்வொரு நம்பர்ஸ் வரும், அதாவது மெம்பர் கோட் வரும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே யாருக்கு அவங்க பேர், சிட்டி எல்லாமே நம்ம அங்கே அடித்தது எல்லாமே இருக்கும். டேட் ஆஃப் ஜாயினிங்கு, பாஸ்வேர்டு. அப்போ ஒவ்வொரு பின்னுக்கும் ரீபர்ட்ஸ் ஐடிக்கும் பாஸ்வேர்டு ஒன்று இருக்கும். ஸோ அதுபடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ அந்த ஐடியை ஓப்பன் பண்ணோன்னா இங்கே இருக்கிற பாஸ்வேர்டு எடுத்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து மெனுஸில் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸு. இதில் எந்த டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்கிறோம். ஸோ இதில் ஒரு சிலது தான் நம்ம செக் பண்ணணும். பைபாஸ் ஹெல்ப் ஒன்று இருக்கும். அதேமாரி நமக்கு வந்து என்னென்னா Speed Cash கிரெடிட், இது ரெண்டு மெனுஸ் மட்டும் ஃப்யூச்சரில் நம்ம பார்க்கலாம். ஓகே, thank you. அதுமாரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இதேமாரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களுக்கு அவங்களுக்கு ஷேர் பண்ணி இந்த பிளானில் ஷே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கக்குள்ள உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு போடக்குள்ள ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.